Hi hello welcome to Nature with Maya channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபுட் தான் பார்க்க போகிறோம். இது அம்மாக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எக்கச்சக்கமான ஃபுட் ரெசிபிஸ்லாம் சொல்லியிருக்கேன். ரொம்ப குயிக்காக எவ்வளோ சீக்கிரமாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களை பார்த்துக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான். அவங்கள அன்போடு பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு பிடிச்ச மாதிரி கொடுக்கறதுலையும் இன்னொரு கஷ்டமும் சந்தோஷமும் கூட இருக்குது தான். சரி வாங்க நம்ம அதை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ரெக்வஸ்ட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே குழந்தைங்களுக்கு நிறைய நட்ஸ் தான் கொடுப்போம். ஸோ அது இம்பார்ட்டண்ட், குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். பாதாம், முந்திரி, உலர் திராட்சை, அத்திப்பழ அடை, பேரிச்சம்பழம், பிஸ்தா இது எல்லாத்தையுமே வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். அதை தண்ணியோட மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக ஹனி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கூட பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஊட்டுங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே வெயிட் இன்க்ரீஸ் பண்ணும். அவங்க நாள் ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பல்லு முளைஞ்சிருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பழக வைக்கணும். ஸோ அவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ஐட்டம்ஸை செஞ்சு கொடுக்கணும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செஞ்சு கொடுக்கலாம். உருளைக்கிழங்கை தனியாக வேக வச்சுட்டு அதை வந்து தோசை கல்லில் போட்டு வறுத்த மாதிரி பண்ணி எடுத்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாகவே தோசை கல்லில் போட்டுட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே கட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து எடுத்து கொடுத்துட்டு அதுக்கு மேலே நட்ஸ் பவுடர் போட்டு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து தோசை வெரைட்டிஸ். தோசை வெரைட்டிஸ்லேயே குழந்தைங்களுக்கு எவ்வளோ சத்து நம்ம கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கொடுக்கலாம். பீட்ரூட் அரைச்சி பீட்ரூட் தோசை போடலாம், கேரட் தோசை, புதினா தோசைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தோசை வெரைட்டிஸ்லேயே குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து நம்மளால் கொடுக்க முடியும். ஸோ பீட்ரூட் தோசைலாம் கண்டிப்பாக கொடுங்க. பச்சை பருப்பு தோசைக்கு வந்து பச்சை பருப்பை நைட்டே ஊற வச்சிடணும். காலையில் நல்லா ஊறி இருக்கும். ஒன்றும் பண்ண தேவையில்ல. அந்த பச்சை பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க. அழகாக தோசை ஊற்றி எடுத்துக்கோங்க. சூப்பராகவே தோசையாக வரும். ஸோ பச்சை பருப்பு தோசையும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம சாதம் வேக வைக்கும் போது பீட்ரூட்டு, பீன்ஸு இந்த மாதிரி காய்கறிகளை வந்து சாதத்து கூடயே சேர்த்து வேக வச்சிடலாம். அது கொஞ்சம் டைம் சேவிங்காகவும் இருக்கும், அதோடைய சுவையும் தா மாறாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பனானா பேன் கேக். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு ரெசிபி கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக டக்குன்னு செஞ்சு கொடுக்குற ஒரு ரெசிபி தான். நான் என்னுடைய குழந்தைக்கு அடிக்கடி பண்ணி கொடுக்குற ரெசிபினா அது இதுதான். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி கோதுமை மாவு, ஒரு முட்டை, ஒரு வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை இதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அப்படியே குட்டி குட்டி தோசையை ஊற்றி எடுங்க. சூப்பராகவே வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு சிம்பிள் ரெசிபி, ஈஸியாகவும் இருக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். சிகப்பு அவல், வெள்ளை அவல், எந்த அவல் வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அவல் கூட ஒரு கேரட்டை நல்லா சீவி போட்டு அது கூட கொஞ்சமாக பாலை ஊற்றி விசில் வச்சுருங்க. பால் வந்து பொங்காமல் இருக்கிறதுக்கு அது கூட ஸ்பூனை போட்டு நல்லா வச்சுட்டிங்கன்னா சூப்பராகவே வெந்து வந்துடும். அதை நம்ம குழந்தைங்களுக்கு ஊட்டலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கொள்ளுலாம் வந்து வேக வச்சோன்னா குழந்தைங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க. கொள்ளுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா கொள்ளை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அது கூட நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதுக்குள்ளே ஒரு பிஸ்தாவோ பாதாமோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் ஏதாவது நட்ஸ் பவுடர் ஏதாவது ஒன்று வச்சுட்டு அவங்களுக்கு உருட்டி அழகாக வச்சுடுங்க. ஸோ அதை அவங்க என்ஜாய் பண்ணி எடுத்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணி பாருங்கள், அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. நான் என்னுடைய குழந்தைக்கு வந்து நட்ஸ் பவுடரு அதுக்கப்புறம் செர்லாக் இது ரெண்டுத்தையுமே வீட்டில் நானே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அதை வச்சு தான் பாப்பாவுக்கு நான் கொடுப்பேன். நட்ஸ் பவுடர் பண்ணுறதுக்கு தேவையான நட்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி வச்சுக்கணும். நம்ம உலர் திராட்சையும் சேர்க்கலாம். அதை நல்லா வந்து ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். பொட்டுக்கல்லையும் அது கூட சேர்த்துக்கணும். எல்லாத்தையுமே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் நம்ம சாப்பாடு செஞ்சாலும் அதில் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து கொடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து செர்லாக் பவுடர். செர்லாக் பவுடர் வீட்டிலே பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம அரிசி, உளுந்து, கடலப்பருப்பு, பச்சைப்பருப்பு, துவரம்பருப்பு, மல்லாட்டை அதாவது நிலக்கடலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட பாதாமையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கழுவி அதை நல்லா வந்து மாடியில் வந்து நல்லா சரக்க காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சு எடுத்ததுக்கப்புறமும் ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். இது வந்து செர்லாக் பவுடர். குழந்தைங்களுக்கு முந்திரி பருப்பு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. முந்திரி பருப்பை வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுட்டு தினமும் வந்து பால் கூட கலந்தும் கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் பச்சை முந்திரி பருப்பு உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது ரொம்பவே நல்லது. அது வந்து ஓரளவு தான் கொடுக்கணும், ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஒரு சில குழந்தைங்களுக்கு அது ஒத்துக்காமல் போயிடும். ஸோ கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு ஃப்ரை பண்ணியோ இல்லை அப்படியே வந்து ராவாகவே கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து மறக்கிற ஒரு விஷயம்னா அது இதுதான். குழந்தைங்களுக்கு அதிகமாக நம்ம இது கொடுக்கறதே கிடையாது. சேலட் வந்து சின்ன குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு பழக்கமாக்கி விட்டுறணும். நம்ம வந்து வெஜிடபிள் சேலடாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட் சேலடாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சேலட் வந்து பண்ணி கொடுங்க. அப்போ தான் அவங்க லைஃப் லாங் சேலட் எடுத்துக்குவாங்க. ஸோ இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸு அதிகமாக இருக்கிற ஒரு டிஷ்ஷுனா அது இதுதான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் இதை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான அண்ட் டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு, கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, நம்மக்கிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக சாதம், அதுக்கப்புறம் ரவை, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து குட்டி குட்டி தோசையாக ஊற்றி அழகாக அவங்களுக்கு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக எடுத்து சாப்பிடுவாங்க. அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ரொம்ப அதிகமான ஒரு சத்து இருக்கிற ரெசிபினா அது இந்த ரெசிபி தான். பட் இந்த குழந்தைங்க வேணவே வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்குறதும் இதை தான். இதை எப்படி அவங்க சாப்பிட வைக்கிற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறதுன்றது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். கருப்பு கடலை, வெள்ளைக்கடலை, பட்டாணி, நிலக்கடலை எல்லாத்தையுமே வந்து நைட்டே ஊற வச்சுக்கோங்க. பச்சை பருப்பு, நம்மக்கிட்ட என்னென்ன பருப்பு வகைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நைட்டே ஊற வச்சுக்கோங்க. காலையில் அது நல்லா ஊறி இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காஞ்ச மிளகாவோ இல்லை பச்சை மிளகாவோ இல்லை மிளகு, சீரகம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து அவங்களுக்கு தோசையாக சுட்டு கொடுங்க. அந்த தோசை வந்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லை அதையும் அப்போ அவங்க சாப்பிடலை அப்படின்னா இதை ஊற வச்சது எல்லாத்தையுமே வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச தண்ணியை வந்து மிச்சம் பண்ணி அவங்களுக்கு கொடுங்க குடிக்கிறதுக்கு. ஸோ அதை வந்து கீழே ஊற்றாதீங்க, அவங்களுக்கு கொடுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அது கூட வந்து பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இதை சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு அது கூட நீங்கள் தேவைன்னா நட்ஸு சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, திராட்சை எந்த வகையான நட்ஸாக இருந்தாலும் சேர்த்துட்டு அதையும் அரைச்சி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு அவங்களுக்கு கொடுங்க. அது இனிப்பாகவும் இருக்கிறதுனால அவங்க அழகாக எடுத்து சாப்பிடுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய குழந்தைக்கு நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சமைக்கிறதா இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு சமைக்கிறதா இருந்தாலும் சரி, தனித்தனியாக சமைக்க வேண்டியதாக இருக்கும். அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சின்னதாக ஒரு லிட்டர் குக்கர் வாங்கி வச்சுக்கோங்க. அது நம்ம குழந்தைங்களுக்கு காய்கறி வேக வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்கு டக்குன்னு விசில் வந்துடும். ஸோ சீக்கிரமாகவே அவங்களுக்கு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஆட்டு ஈரல், கோழி ஈரல், இந்த ஈரலெல்லாம் வந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுங்க. அது அவங்களுடைய வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பொடி பண்ணி வீட்டில் வச்சுக்குவேன். எப்பயுமே வந்து டக்குன்னு சாப்பாடு செய்ய முடியாத நேரங்களில் இந்த பொடியை யூஸ் பண்ணி தான் பாப்பாவுக்கு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு கொடுத்துருவேன். ஸோ அது ரொம்ப பிடிக்கும் பாப்பாவுக்கு. முருங்கை பொடி, முருங்கைக்கீரையை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, சாதாரணமாக நிழல்லே காய வச்சு உலர்த்தி எடுத்துக்கோங்க. அதை ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கிட்டு அது கூட நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். அது கூட மிளகு சீரகம் சேர்த்து நல்லா பொடி பண்ணி சாதத்துக்கு கூட பிசைஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து கோதுமை மாவு இனிப்பு போண்டா. வெல்லத்தை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைஞ்சாலே போதும், அது ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணியை வந்து இந்த கோதுமை மாவு கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவு தண்ணி பதத்துக்கு தான் இருக்கணும். ஸோ அதை வந்து எண்ணெய் காய வச்சு சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி சில டிஷ்ஷஸ்லாம் நம்ம பண்ணி கொடுத்து தான் ஆகணும். ஸோ அது பண்ணுறதுனால அவங்க கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி சாப்பிடுவாங்க. இந்த ஜாப்பனீஸ் முட்டை ஆம்லேட்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். ஸோ எக்கு வந்து நல்லா ஒயிட் எக் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது கூட இந்த எல்லோவை தனியாக வந்து மேலே சேர்த்து விட்டுட்டு அழகாக வந்து ஃப்ளஃபியாக வந்து வரும். ஸோ அதை மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஸோ இதை மாதிரியும் பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து போலி, இனிப்பு போலி வந்து எல்லாருக்குமே பண்ண தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி போலி வகைகளையும் செஞ்சு கொடுங்க. அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி சாப்பிட்ற மாதிரி ஐட்டம்ஸாக செஞ்சு கொடுத்தா அவங்க ஈஸியாகவே சாப்பிடுவாங்க. ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. உங்களை மாதிரி குழந்தை வச்சிருக்கிற நிறைய ஃபேமிலிஸை போய் இந்த வீடியோ ரீச் ஆகும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.